அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு ஜெர்மனில் டோட்மன் என்ற நகரத்தில் நடைபெறும் மாவீரர் நாளுக்கு தான் போக போகிறேன். இங்கேயும் சரியான மழை தான். ஆனாலும் நாங்கள் மாவீரருக்காக போய் அஞ்சலி செலுத்தத்தானே வேணும். அதுக்காக என்ன கஷ்டப்பட்டாலும் போகணும். ஏன்னு சொன்னால் அவைகள் எங்களுக்காக நிறைய காலங்கள் கஷ்டப்பட்டு மழை வெயிலன்னு பார்க்காம தான் அவை இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு மாவீரரானவே. அவைக்காக நாங்களும் போய் அஞ்சலி செலுத்தணும். அதுக்காகத்தான் இன்றைக்கு நான் போக போகிறேன். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மாவீரர் மண்டபத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறைய மக்கள் நடந்து போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடும் குளிரும் மழையுமா இருக்குது. ஆனால் இந்த நேரத்துக்குள்ளேயும் வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டாந்து இருக்கணும். குளிரையோ இல்லை மழையோ பார்க்கல.
ஆகுதியாகிய வீரர்களை ஆடல் கலையால் அகவணக்கம்.
ஆலய தெய்வம் மாணவரை ஆயுத உணர்வால் அகவணக்கம்.
ஆகுதியாகிய வீரர்களை ஆகுதியாகிய வீரர்களை ஆடல் கலையால் அகவணக்கம்.
ஆலய தெய்வம் மாணவரை ஆயுத உணர்வால் அகவணக்கம்.
ஆகுதியாகிய வீரர்களை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மாவீரர் மண்டபத்துக்கு வந்துட்டோம். எங்களிடத்துல வந்து மாவீரர் நாளுக்கு முன்னுக்கு வந்து அந்த வடிவமைப்பு வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்குது. தமிழீழ தேசிய மாவீரர் நாளுன்னு சொல்லி அதில் அடிச்சிருக்கணும் பாருங்க.
ஆர் இ இரண்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம்.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய மண்டபம் தான் இந்த மண்டபம்.
இந்த வாகனங்கள் மண்டபத்துக்கு பின்புறமாக தரித்து நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக புறப்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நிறைய மக்கள் இருக்கலாம்.
மண்ணுக்காக மக்களுக்காக அர்ப்பணித்து அந்த அர்ப்பணிப்புகளால் தனியரசுக்கு வித்திட்டு உரமிட்ட மாகளை
இதில் அப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு மேடை போட்டிருக்கு. அதில் தான் இந்த நிகழ்வுகள் நடைபெறுது. அதோட வந்து வேறு கலை நிகழ்ச்சிகளும் இந்த விளக்கேற்றின பிறகு நடைபெறும்.
கூறியவர்கள். தாயகத்தில் மாவீரர் துயிலுமில்லங்கள் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டு இடித்தழிக்கப்பட்டு இறந்தவர்களை நினைவு கூறுதல் தொடர்பான அனைத்துலக சட்டங்களை புறந்தள்ளி சுதந்திரமாக தமிழ் மக்கள் தங்கள் மேம்பாட்டு கருத்துக்களை உள்வாங்க வருவதோடு எமது இளைய தலைமுறையினரை திசை நோக்குதல், போதைப் பொருள் பாவனையும் கலா.
இதில் பாருங்க, காத்திய பூ வந்து கொடுத்து கொண்டிருக்கணும் எல்லாருக்கும்.
இயற்கையுடைய மாவீரர் சகோதரர் திரு சின்னதுரை சண்முகலிங்கம் அவர்களை முதன்மை சுடர்
மாதங்கள் மாதங்களாகி, வாரங்கள் நாட்களாகி, நாட்கள் மணிகளாகி, மணிகள் மணித்துளிகளாகி உங்கள் கண்களை திறந்து ஒரு தடவை எங்களை பார்க்கும் அந்த தருணத்தில் இங்கு உங்களிடம் வந்து நிற்கிறோம்.
இருக்கின்றது. ஆகவே மாணவர்களே, அனைவரும் எழுந்து நிற்பபடி.
இப்போ பார்த்தீங்க சொன்னால் பொது ஈகச்சுடனே ஏற்றி வைக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து மின்குமிழ்கள் ஒளிரவிடப்பட்டன. அதே நேரம் வந்து மெழுகுதிரி வந்து அது வந்து ஒரு டப்பாவில் இருக்கும். அதை வந்து கடைசியாக எல்லாரும் கொளுத்தி தமிழீழம் படம் வந்து ஒரு தகரத்தால் வந்து நிலத்தில் வச்சிருக்கு மணலுக்கு மேலே பாருங்க. அதுக்கு மேலே தான் இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், இதுக்கு மேலே தான் எல்லாரும் வந்து அந்த மெழுகுதிரியை கொண்டு வந்து அந்த வைப்பம். அப்படி எல்லாருமே வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றி முடிய வந்து அந்த தமிழீழம் வந்து காட்சி தருது. ஒரு நல்ல அழகாக இருக்குது. இதுவரை எனது காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.